கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு மறக்காத மனங்கள், த அன்ஃபர்கெட்டபிள் மைண்ட்ஸ், இதை பற்றி ஒரு தியானத்தை நான் செய்ய விரும்புகிறேன். அதை நான் மூன்று தலைப்புகளிலே நான் செய்கிறேன். முதல் தலைப்பு, தள்ளப்பட்ட போதும் அதே மனம். ரெண்டாவது தலைப்பு, தாழ்த்தப்பட்ட போதும் அதே மனம். மூன்றாவது தலைப்பு, தண்டிக்கப்பட்ட போதும் அதே மனம். முதல் தலைப்பாக சொன்னேன், தள்ளப்பட்ட போதும் அதே மனம். நாம் ஆதியாகம புத்தகத்தை படிக்கும்போது கடவுள் புசிக்கக்கூடாது என்ற கனியை புசித்ததினாலே ஆதாமையும் ஏவாளையும் ஏதேன் தோட்டத்தை விட்டு விரட்டி விட்டார் என்று சொல்லி ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். அப்படி ஆண்டவர் தங்களை விரட்டி விட்டாரே, அதுவும் சாப வார்த்தைகளோடு தங்களை விரட்டி விட்டாரே என்ற நினைப்பு ஏவாளுக்கு இல்லவே இல்லை. ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை நாம் பார்க்கும்போது ஏவாள் ஒரு பிள்ளையை பெறுகிறார். அதுதான் இந்த உலகத்திலே பிறந்த முதல் குழந்தை. அப்படி பிள்ளையை பெற்ற போது ஏவாள், நானும் என் கணவரும் சேர்ந்து இந்த குழந்தையை பெற்றோம் என்று சொல்லவில்லை. மாறாக அந்த 4ஆம் அதிகாரத்தினுடைய முதல் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், கர்த்தர் ஒரு மனிதனை பிறக்கும்படியாக கிருபை செய்தார். ஏவாள் கர்த்தரை நினைக்கிறார். தன்னை ஏதேன் தோட்டத்திலிருந்து விரட்டிவிட்டவர், சாப வார்த்தைகளோடு விரட்டிவிட்டவர் என்று சொல்லி கர்த்தரை குறித்து குறைவாக மதிப்பு செய்யவில்லை.
ஏதேன் தோட்டத்தில் இருந்த போதும் ஆண்டவருடைய பிரசன்னத்தை ஒவ்வொரு நாளும் பகல் பொழுதிலே குளிர்ச்சியான நேரத்திலே அவர்கள் அனுபவித்தார்கள். இப்போது ஆண்டவருடைய பிரசன்னத்தை விட்டு தூரமாய் இருந்த போதும் ஆண்டவர் தங்களை விரட்டி விட்டாரே, தங்கள் மீது கோபப்பட்டு விட்டாரே, சபித்து விட்டாரே என்று சொல்லி நினைக்காமல் கர்த்தரை நினைக்கிறார். அதே மனம், the same mind Eve had got. ரெண்டாவதாக நான் சொன்னேன், தள்ளப்பட்ட போதும் அதே மனம் என்று சொன்னேன். இப்போது தாழ்த்தப்பட்ட போதும் அதே மனம். நாம் யோபுடைய புத்தகத்தை படிக்கும்போது முதல் அதிகாரத்தில் முதல் 2 வசனங்களை நாம் பார்ப்போம் என்றால், யோபு மிக செல்வ சீமானாய் இருக்கிறார். கிழக்கத்திய நாடுகளிலேயே மிக முக்கியமானவராக இருக்கிறார். அப்படி என்றால் உயர்ந்த செல்வம் இருக்கும்போது அவரிடத்தில் எத்தனையோ பேர் பணி செய்யக்கூடிய ஆட்கள் இருந்திருப்பார்கள். யோபுவுக்கு ஏராளமான ஆடுகள், மாடுகள், ஒட்டகங்கள், சொத்து, சுகம், பணியாட்கள் எல்லாம் இருந்தன. அப்படிப்பட்ட நிலையில இருந்த யோபு சாத்தானுடைய தந்திரத்தினாலே தாழ்த்தப்படுகிறார். யோபுடைய சுகமும் போய்விடுகிறது. உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை வரை பருக்கள். 10 பிள்ளைகளும் மரித்து போகிறார்கள். ஆடுகள், மாடுகள், ஒட்டங்கள்லாம் மடிந்து போயின. பணி செய்த ஆட்களும் மரித்து போனார்கள். எல்லாம் இழந்த போதும் யோபு கர்த்தரை மறக்கவில்லை. நாம் யோபுடைய புத்தகத்திலே 13ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை பார்ப்போம் என்றால், எல்லாவற்றையும் இழந்த போதும் யோபு சொல்கிறார், கர்த்தரை நினைக்கிறார். கர்த்தர் என்னை கொன்று போட்டாலும் அவர் பேரிலே நான் விசுவாசமாயிருப்பேன். இந்த இழப்பு மட்டுமல்ல, இதைவிட இன்னும் கூடுதலான இழப்பு எனக்கு ஏற்பட்டாலும் நான் கர்த்தரை மறக்க மாட்டேன். கர்த்தர் பேரிலே விசுவாசமாக இருப்பேன். அதே யோபுடைய புத்தகம் 23ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, கர்த்தர் இப்போது என்னை சோதித்து கொண்டிருக்கிறார். அந்த சோதனை முடிந்த பின்னதாக நான் கர்த்தருடைய கிருபையினாலே பொன்னாக விளங்குவேன், உயர்ந்த நிலைக்கு நான் ஆசீர்வதிக்கப்படுவேன். கர்த்தரை நினைக்கிற ஒரு தாசன் யோபு. நம்முடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன நிகழ்ச்சிகள் ஏற்பட்டால் நாம் உடனடியாக கர்த்தரை மறக்கிறோம். படித்த பிள்ளைக்கு வேலை இல்லை, ஆலயத்துக்கு வருவதை மறக்கிறோம். பிள்ளைக்கு இன்னும் திருமணமாகவில்லை, திருமுறை வாசிப்பதை மறக்கிறோம். குழந்தை பாக்கியம் இல்லை, ஜெபிப்பதை மறக்கிறோம். இப்படி எத்தனையோ காரியங்களுக்காக நமக்கு நடக்கவில்லையே, ஜெபித்து பார்த்தேன், உபவாசித்து பார்த்தேன், நடக்கவில்லையே என்று சொல்லி கர்த்தரை மறக்கிற மக்கள் உண்டு. ஆனால் யோபு எல்லாவற்றையும் இழந்த போதும் கர்த்தரை நினைக்கிறார். மறக்காத மனமுடைய யோபு. யோபு 19ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலே சொல்கிறார், என் தோல் முதலானவை அழுகி போனாலும் கூட நான் கர்த்தரை பார்ப்பேன். கர்த்தரையே நினைத்து கொண்டிருக்கிற ஒரு அருமையான ஆண்டவருடைய அடியார், விசுவாசி. நான் மூன்றாவதாய் சொன்னேன், தண்டிக்கப்பட்ட போதும் அதே நிலை, அதே மனம். நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகம் 16ஆம் அதிகாரம் அந்த 22ஆம் வசனத்திலிருந்து நாம் படிப்போம் என்றால், பவுலையும் சீலாவையும் அடித்து சட்டையை கிழித்து சிறைச்சாலையினுடைய உள் அறையிலே அவர்களை சிறையிட்டு அவருடைய கால்களை தொழுமரத்திலே மாட்டி வைத்தார்கள் என்று சொல்லி அந்த பரிதாபமான நிலையை நாம் பார்க்கிறோம். உண்மையாகவே பவுலும் சீலாவும் நாம் ஆண்டவருக்குத்தானே ஊழியம் செய்கிறோம், இப்படி நம்மை அடித்து சட்டையை கிழித்து அவமானப்படுத்துகிறார்களே, எல்லாவற்றையும் இந்த ஆண்டவர் பார்த்து கொண்டுதானே இருக்கிறார். நம்மை காத்து மீட்டு வழிநடத்த ஆண்டவர் முன் வரவில்லை என்று சொல்லி கர்த்தரை குறித்து குறைவாக பேசவில்லை. 25ஆம் வசனம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகம் 16ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை பார்த்தால், இப்படிப்பட்ட இக்கட்டான இழிவான நிலையில இருக்கிற பவுலும் சீலாவும் கர்த்தரை மறக்காமல் நினைக்கிற அடியார்களாக, நடுராத்திரியில் அவர்கள் கர்த்தரை தொழுது கர்த்தரோடு ஜெபித்தார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். அருமையான சகோதரனே சகோதரியே, தண்டிக்கப்பட்ட போதும் கர்த்தரை மறக்காத அன்புள்ள அடியார்கள், அருமையான விசுவாசிகள். இன்றைக்கு நான் இந்த மூன்று பேரை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். எந்த நிலை ஏற்பட்டாலும் கர்த்தரை குறித்த அதே மனநிலை அவர்களுக்கு இருந்தது. இது நமக்கு ஒரு வாழ்க்கை பாடமாக, நமக்கு முன் வாழ்ந்தவர்கள் நாம் கர்த்தரை குறித்து எப்படியாக நினைக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். எனவே நீங்களும் நானும் இந்த உலகத்திலே வாழ்கிறோம். அப்படி வாழும்போது எந்த நிலை ஏற்பட்டாலும் சரி, தண்டிக்கப்பட்டாலும் சரி, தாழ்த்தப்பட்டாலும் சரி, தள்ளப்பட்டாலும் சரி, கர்த்தரை குறித்து நாம் குறைத்து ஒருபோதும் மதிப்பிடாமல், கர்த்தரை நாம் எப்படி ஆரம்பத்திலே நாம் ஏற்றுக்கொள்ளும் போது எந்த மனநிலை இருந்ததோ அதே மனநிலையோடு தொடர்ந்து நாம் வாழ்வோம். கர்த்தர் நிச்சயமாய் நம்மை கைவிடவே மாட்டார். அவரை நினைக்கிற பிள்ளைகள் அவரால் உறுதியாக ஆசீர்வதிக்கப்படவே ஆசீர்வதிக்கப்படுவார்கள். எனவே கர்த்தரை எப்போதும் அதே மனநிலையோடு நாம் விசுவாசித்து நம்முடைய வாழ்க்கையை இந்த உலகத்திலே வாழ்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.